ஏட்டு கைய உள்ள முக்குனா தானே சாணி தண்ணியை கரைக்க முடியும்.
அது போட்ட புது வளையலே சாணி ஆயிரும்.
அது போட்டு விட்டுச்சா? யாரு?
நேத்து பொண்ணாத்த வீட்டுக்கு போயிட்டு வந்தல, அப்ப சுந்தரபாண்டி போட்டுச்சு.
ஏ கழுத, இங்க பாரு, பேர் சொல்லி பேசுறா. இனிமே அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அது சரி, இப்ப போட்டு விட்டாக கழட்ட மாட்டீங்க. ஏழு மாசத்துக்கு அப்புறம் எப்படியும் மாத்த வேண்டியதானே?
போட்டா அப்படி எல்லாம் சொல்லாத.
ஏட்டி நானும் கொஞ்சம் வயசு தானே, எனக்கு தான் வயசாயிடுச்சா இல்ல மச்சானுக்கு தான்?
வெள்ளத்தாயி, சந்தைக்கு போயிட்டு வரல, கூட புதுசாச்சு போல இருக்கு.
ஆயுசு நூத்தி முப்பத்தொன்னு.
வசந்தி ஓடுற ஓட்டமே புது பொண்ணு மாதிரி இருக்கு. விஷயத்தை சொல்லிட்டியாம்மா?
ஆமா சொல்லணும் வாக்கு. அந்த சிரிக்கி நேத்து நாம பேசிட்டு இருந்து கேட்டுட்டு இருந்திருக்காயா?
அதான் மச்சான பார்த்து இவ்வளவு வெக்கா.
வெக்கப்பட மாட்டாளா? கல்யாணத்துக்கு சீலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வெக்கப்பட மாட்டாளா? புறவு என்ன சீலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
எப்படியோ நல்லபடி நடந்தா சரி. இந்தா
எம்புட்டு பெரிய சரிகை வசந்திக்கா?
வசந்திக்கா உனக்கு தாம்மா. இதுதான் வசந்திக்கு.
அத்தா ரெண்டும் ஒண்ணு போல இருக்கு.
என்ன நீங்க எனக்கு ரெண்டு பேருமே ஒண்ணுதானே? அவளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது நீ கம்மியாக கட்டுவ.
கண்ணா புது பொண்ணு மாதிரி இருக்கு. ஒரு கண்ணு போட்டுரும்.
புது பொண்ணு மாதிரியா? புது பொண்ணே தானா? எனக்கு தானே தெரியும்.
ஐயா
என்னய்யா பாரு, டவுசர் வாங்கிட்டு வந்திருக்க, சட்டை வாங்கிட்டு வந்திருக்க.
இல்லையா வண்டி.
வண்டியா? என்ன வண்டி?
வண்டியா? யாரு? மாமா போல. ஐயா மாமே, மாமா பொண்ணா.
மாவனா?
ஐயா வாங்க ஐயா வாங்க வாங்க பொண்ணாத்த அத்தை வாங்க மாமா வாங்க மாமா வாங்க மாமா வாங்க ஐயா அம்மா வாங்க அண்ணே
மாமா வந்திருக்கு பாரு.
வாங்க.
வாங்க மாமா. ஐயா வாங்க வாங்க ஐயா வாங்க வாங்க வாங்க.
பாட்டி
ஐயோ சாணி மூழ்கி கரைச்சிட்டு இருந்தேன்.
ஐயா ராசா வசந்தி வா.
மாமா உட்காருங்க மாமா.
வாங்கத்த பொண்ணாத்தா.
வாத்தா தங்கம்
மாமா நாக்கள் அத்தை பொண்ணாத்த அங்க உட்காருங்களா? இங்க உட்காருங்க வாங்க.
இங்கடே உட்காருவான். அண்ணன் என்ன
சரி அங்க உட்காருங்களா? இல்ல நாக்கு எடுத்துட்டு ஐயா சந்தை போயிட்டு வந்தாங்களா?
உட்காருத்தா.
அதுதான் எல்லாம் அங்கங்க. உட்காருங்க. உட்காந்துட்டீங்களா? மாமா வந்தோடனே கை காலெல்லாம் ஆடு.
ராசாத்தி
ஐயோ
வந்திருக்கவங்களுக்கு ஏதாவது கொடுக்கறது
இதை வந்துட்டேங்க.
இரு, பேச்ச ஆரம்பிச்சு விடு.
நேத்து தான் பேசிட்டு இருந்தாங்க, மாமா வீட்டுக்கு போய் முக்கியமான விஷயம் பேசணும்னு. இப்பதான் சந்தை போயிட்டு வந்தாங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்க.
நம்ம பேசுறது இருக்கட்டும், வந்தவங்களை என்ன சமாச்சாரம்னு கேளு.
இல்ல
சுந்தரபாண்டிக்கும் வயசாகிட்டே இருக்குல்ல,
ஆ, அவனுக்கு இருபது இருபத்தி ரெண்டு இருக்குமில்ல,
அதான் வர்ற ஐப்பசிலேயே முடிச்சிடலான்னு இருக்கேன்.
அதுக்கு என்ன முடிச்சிட வேண்டியதானே.
என்னதான் சொந்தமா இருந்தாலும் முறையோட ஒரு முறை வந்து நல்ல நாள் குறிச்சிட்டு போறதான முறை.
சொல்றது ஒண்ணும் புரியலையே.
அதான் நம்ம வசந்தியை சுந்தரபாண்டிக்கு பேசி முடிச்சிடலான்னு வந்தேன்.
என்ன முறை இல்லாத பேச்சா இருக்கு?
என்னப்பா அப்படி பேசுற? வசந்தி அக்கா மக, அவளைய மகன் சுந்தரபாண்டிக்கு பொண்ணு கேட்கறதுல என்ன முறை இல்லாம போச்சுங்க?
இல்ல ஊருக்கே நியாயம் சொல்ல நாட்டாம இப்ப பேசுறது நியாயம் இல்லாத பேச்சா இருக்கு.
எதுப்பா நியாயம் இல்லாத பேச்சு? இந்த மூக்கையா தேவ நியாயத்துக்கு முப்பது கிராமம் கை கட்டி நிற்கும். அதை மறந்து பேசிய
<laughs> சின்னையா, நான் எதையும் மறைக்கல. நீங்க இந்த மாட்டுக்காரனுக்கு பொண்ணு தரக்கூடாதுன்னு சொன்னதை மறைக்கல. வசந்தி உங்க அக்கா மகன்றதை மறைக்கல. ஊர்லயே நீங்க பெரிய நாயகார், அதையும் நான் மறைக்கல. ஆனா நீங்க தான் பழசெல்லாம் மறந்துட்டு வந்து இன்னைக்கு இந்த மாட்டுக்காரன் பொண்டாட்டி பொண்ணு கேக்குறீங்க.
என்னென்ன சொல்லுத?
பொண்டாட்டியா?
என்ன வசந்தி, நான் தாலி கட்டின பொண்டாட்டி.
வயிற்று பொழப்புக்கு ஒரு வழி தெரிய மாட்டேங்குது. கூடவே ஒரு வேலைக்கு இவ்வளவு கொட்டிட்டு நிக்குது காட்டு எருமை. ஏதாவது ஒரு வழி சொல்லுதா?
அண்ணே அங்க பாருங்கண்ணே,
ஆட்டு கூட்டம் அது ஒரு பெரிய அதிசயம் உனக்கு.
அந்த ஆட்டுல ஒண்ண விலைக்கு வாங்கி அந்த கூறு போட்டு வியாபாரம் பண்ணிடுவோம்.
எது ஆட்டை விலைக்கு வாங்குறதா? எந்த பொருளையுமே காசு கொடுத்து வாங்குறது எங்க பரம்பரையிலேயே கிடையாது.
பின்ன
அவங்களுக்கு தெரியாம எடுத்துக்குவோம்.
ஏன பட்ட பகல்ல ஆட்டுக்காரன் கூட வரா எப்படி திருடுவீங்க?
ஆட பாவி, ஆட்டு வயிற்று கொண்டு இருக்கிற குட்டியவே ஆட்டுக்கு தெரியாம நான் வெளியே எடுத்திருக்கேன். அப்படின்னா என் டேலண்ட பத்தி நீ என்ன நினைக்கிற? இப்ப அவனுக்கு முன்னாலேயே அவன் ஆட்டை நான் திருடி காட்டினேன் அதானே? இப்ப பாரு என் டேலண்ட.
என்னமோ ஆட்டுக்காரனுக்கு முன்னாடி ஆட்டை திருடுவன்னு ஜம்பமா பேசுனீங்க. ஆட்டுக்காரன் ஆட்டை ஓட்டிட்டு போயிட்டான். எங்க ஆடு?
டேய், முகத்தை பார்த்து முடிவு பண்ணாதடா, கீழே பாருடா.
ஐயோ அடே அப்பா, அண்ணே முகமூடி கொள்ளக்காரனை கேள்விப்பட்டிருக்கேன், வெட்டி மூடி கொள்ளக்காரனை இப்பதான்டா பாக்குறேன்.
உருவிக்கடா. டேய் கண்ணா, வேஸ்ட் எல்லாம் எனக்கு வேஸ்டா. ஒரு ட்ரௌசர்ல எருமையவே கடத்திட்டு வந்துருவேன்.
பாதி கலர் வச்சு தைக்கணும்னா கோயில் பிள்ளை தான் கொடுக்கணும், தெரியாது ஐயரே.
என்னமோ பட்ட பகல்ல ஆட்டை பிடிச்சது பெருசா பேசுறீங்களே, அவன் மனுஷனையே கூடைக்குள்ள போட்டு கவுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சுடல இல்ல, அவன் குழந்தையாவே தாலி கட்டின பொண்டாட்டி சொல்றானா?
யாரா அவன்? அப்படியே சொல்றான். அந்த பூனை குத்துற மூஞ்சி வச்சிட்டு அவன் அந்த வேலையெல்லாம் செய்யறானா? ஆமாமா. டேய், அவனை நான் பெரட்டி பெரட்டி உடைச்சு போடுவேன். ஆனா இப்ப என்னால முடியாத, கால்ல ஒரு சின்ன புண்ணு வந்துருச்சுடா.
ஏன்? ஓஹோ,
டேய் பாத்தியா, நாட்டான் பையன் வர்றான், ஆட்டை தூக்கி கழுத்துல போடு.
தம்பி, இந்த ஆட்டை நாங்க சந்தையில பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
பின்ன என்ன கவட்டுக்குள்ளே வச்சு பிடிச்சு வரோம்?
ஏண்டா அவர் கேட்டாரா? ஏன் சம்பந்தம் இல்லாம தலையிடுற? பிச்சு போடும் போடுவான். எங்க போற பாத்தீங்க?
ஐயாவும் அம்மாவும் வசந்தி பொண்ணு கேட்டு போயிருக்காங்க. அதான் சந்தையில போய் பேண்ட் செட் எடுத்துட்டு வரலான்னு போறேன்.
பேண்ட் சட்டை வாங்கி அந்த பூனை குத்துற மூஞ்சி சுடலை இருக்கானே அவனுக்கு கொடு.
என்ன சொல்லுதீங்க?
ஆட என்னப்பா நீ வேற, வசந்தி அவன் பொண்டாட்டின்னு ஊர் பூரா சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. நீ என்னமா அறுவாள் எடுத்துட்டு சீவு சீவாம.
என்ன என்ன ஐயா ஐயா
கேளுடா
கேளுடா கேளுடா. ஐயோ, அவன் எதை நினைச்சுக்கிட்டு அப்படி சொல்லுதான்னு இப்பெல்லாம் புரியுது. தோசம் கழிச்சத போய் நெசமுன்னுட்டானே நெசமுன்னுட்டானே. காயா காக்க வேண்டிய மரம் பூவாவே போயிடக்கூடாதுன்னு அன்னைக்கு என் ராசா நல்ல மனசோட செஞ்சு வச்ச காரியம் இன்னைக்கு இந்த அளவுக்கு போகும்னு தெரியாது ஐயா, தெரியாது. வீடு கட்டுறதா இருந்தாலும் நாத்து நடுறதா இருந்தாலும் வெள்ளத்தாயி பக்கத்திலேயே இருக்கணுங்கிற அளவுக்கு ராசியான பொண்ணா வளர்ந்தா ஐயா. அப்பேற்பட்ட மகராசிக்கு கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறம் தாலி தோசை இருக்குன்னு வந்த மாப்பிள்ளையெல்லாம் தட்டி தட்டி போய்கிட்டே இருந்துச்சு.
சின்னதாயி,
ஏ ஆத்தா, இது என்ன திடுதுப்புன்னு இங்க வந்திருக்க?
உங்க ஊரு சுந்தரபாண்டி தேவர் பேத்தி வெள்ளத்தாயே ராசேந்திரனுக்கு பொண்ணு பார்க்கலான்னு வந்தோம்.
நல்ல வேலை ஆத்தா, நேரா பொண்ணு வீட்டுக்கு போகாம என் கண்ணுல தட்டுப்பட்டது ராசேந்திரனுக்கு நல்ல நேரம்.
என்னத்தா சொல்லுத?
வெள்ளத்தாய்க்கு தாலி தோசமா, கெட்டின தாலி தங்காதான்.
ஊருக்காரங்க நாங்களே இது நம்பல. மொத மாப்பிள்ள நிச்சயம் பண்ண அன்னைக்கே நெஞ்சு வலி வந்து செத்துட்டான். பிறகு ஒரு மாப்பிள்ள பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு வண்டி கொடை சாஞ்சி ரெண்டு காலம் ஒடிஞ்சு போச்சு.
நிறைய சொத்து இருக்கு, நல்ல பொண்ணு வேற.
சொத்து இருந்து என்னத்துக்கு? இவ ஒருத்தி தாலி அறுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது காணாதாக்கும்.
அதுவும் சரிதான். சின்ன தாயே, தாய் மாம டவுன் மாப்பிளைய கூட்டிட்டு போறாரு பாத்தியா?
ஆத்தா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல இருக்குது. உங்களுக்கு கண்ணால முடிவாய் போயிருமாத்தா. எனக்கு மேல போட்டு கொஞ்சம் கேட்டு தெரியல.
சொடலமுத்து, உனக்கு சட்டை மட்டும் இல்ல, டவுசர் துணி கூட எடுத்தாரு.
நல்லா நெல்லுச்சோறு.
ஏய்யா, தோசத்தை பத்தி சொல்லிருப்பாங்களா இல்ல மறைச்சிருப்பாங்களா?
கழுத்துல தாலியாருனா போதுங்கிறதுக்காக உங்க பையன் என்கிட்ட எதையும் மறைக்கல. நாங்களும் சாதகத்தை நம்புறது இல்ல. எங்க குடும்பத்துக்கு சாதகமான பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் உங்க பேத்தியை நாங்க பொண்ணு கேட்டு வந்தோம். அதனால வெள்ளத்தாய் தான் எங்க வீட்டு மருமகா.
வாங்க வாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட போயிட்டு மற்ற சடங்கெல்லாம் இங்க வச்சுக்கலாம்.
வெள்ளத்தாயி, உன் கல்யாணம் தட்டி தட்டி போனது கூட நல்லதுதாத்தா. உன் மனசு போல நல்ல மாப்பிள்ளை எல்லாம் கிடைச்சிருக்கு. மாமனார் மாமியார் கூட நல்லவங்க தான், பாக்கையிலே தெரியுதுல்ல.
வாத்தா.
நேரமாச்சா, சீக்கிரம் கூட்டிட்டு போ.
ஆ, ஆ.
क्रणाद्भये तथा स्वनोत्तरणो भवति पदञ्जना प्रदास्तन्त्राणायस्थिते रणो चेदो भव।
லட்சுமி, பாத்து பத்திரமா உட்காரு. ஆ.
ஓம் ததேனாம் பவதி அக்னே தேவாய தீமகி பிரஜஞ்சவஸ்தஸ்ய கிருணோ தேவம் பிரவ அத்வஸ்ய தேவாய தீமகி சுதுர்ணவிரதோஸ்து தேவஜ்ஞதா.
ராசா வாசா இருக்கா.
ஓம் தேவாக்ஞா கலசபூஜயனம் கற்பூர நீலாஞ்சனதூபம் சமர்ப்பயாமி. அஸ்வகரணானாம் சுபவிதவசிய பூர்ணாவதானம் சமர்ப்பயாமி. தெய்வாக்கிரணானாம் தியோதிதசுவர்கம் யதா அக்ஞோ அஜோ தேவக்ரணாய தீமகி.
பாத்து பாத்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
டேய் எந்திரடா, இந்த கல்யாணம் வேணாம், ஒண்ணு வேண்டாம், வாடா.
ஐயா ஐயா ஏத்தா வெள்ளத்தாயி.
என்னம்மா என்னமா இருந்துச்சு?
அன்னைக்கே தாலி பாக்கியம் இல்லாத பொண்ணு தெரிஞ்சு தலையில தண்ணி அடிச்சுக்கிட்டேன். ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்ல, என் வாயை கட்டி போட்டிய. இன்னைக்கு பெத்தமா பத்தி எரியறத என் கண்ணால பார்த்தாச்சு. ஏன் தடுக்கிறிய? வாடா நீ.
அம்மா நில்லுங்க. தானா பட்டிருந்தா தோஷம்னு சொல்லலாம், தவறிதானே பட்டுருச்சு. இத போய் பரிசு படுத்தியல.
யாரு கை தவறி பட்டுச்சு?
ஏமா என்னம்மா இது?
என் மகனுக்கு எமனா வர போற கையில பட்டுச்சு. நல்ல வேளை அந்த மகமாய் தான் காப்பாத்தினா. வாடா நீ.
அம்மா அம்மா தேவர நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க.
டேய் முக்கையா, ஏன்டா அவங்கள போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க? மேல நடக்க வேண்டியதை பாரு.
என்ன எப்படி பேசிய? போற சம்பந்தியை கை காலை பிடிச்சு உட்கார வைப்பீங்களா? இப்ப போய் ஊர்ல வேற மாப்பிள்ளை எங்க தடுவீங்க? உள்ளூர்ல ஒரு பையன் வரமாட்டான்.
ஏய், வெள்ளத்தாய் ஒண்ணுமில்லாத வீட்டு பொண்ணு இல்லடா. என் சொத்து பூரா பேர் கைதி வச்சாவது இதே முகூர்த்தத்துல இதே பந்தல்ல கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன். அப்படி செய்து காட்டல என் பேர் வீரபாண்டி தேவை இல்லடா. ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம போச்சுன்னா இந்த வீரபாண்டி தேவனே இல்லடா.
ஐயா ஏன் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? வெள்ளத்தாய்க்குன்னு ஒருத்தன் பிறக்காமையா இருப்பா? என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவ கழுத்துல தாலி ஏறத்தான் போகுது. அதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசாதீங்க.
முத்தாத்தா, முகூர்த்த கால் போட்டது போட்டதுதான். ஊருக்கு ஒரு ஆபத்துன்னு ஒண்ணு இந்த வீரபாண்டி கம்ப எடுத்துட்டு போய் ஒத்தையில நின்னு இந்த ஊர் மானத்தை காப்பாத்தல. இன்னைக்கு அவன் மான காத்துல பறக்குதுன்னா அதை காப்பாத்த ஒருத்தன் இந்த ஊர்ல பிறக்காமலா இருப்பான்.
அம்மா போகாதீங்கம்மா.
கல்யாணம் பண்ண அலைதீலாக்கும்
அம்மா அம்மா வெள்ளத்தாய் அழுகுமா. அம்மா ஐயா மனசு உடஞ்சு போயிருமா, போகாதீங்கம்மா. ஐயா சொல்லுங்க ஐயா.
விடியா.
ஐயா
கூலிக்கு ஆளை பிடிச்சு கெட்டி வச்சு உங்க ஐயாவை தாலிக்கு காவல் இருக்க சொல்லு. இல்லன்னா ஒண்ணு பண்ணு, நீயே கட்டிக்க. நீ இருந்தாலும் லாபம் இல்ல, செத்தாலும் நஷ்டம் இல்ல. வாயா.
ஜெய் சொடலமுத்து,
ஐயா
அவங்க போகட்டும், நீ வாடா இங்க. ஐயா சொடலமுத்துதான் மாப்பிள்ளை, ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயோ வீம்பு தலைக்கேறி போச்சியா? அதான் ஒரு துரும்ப கூட மாப்பிள்ளையாக்க பாக்க. இந்த மாட்டுக்கார பையன் தான் மாப்பிள்ளைன்னா வெள்ளத்தாயை வெட்டி போச்சிடலாமே.
அதுக்காக வாடா நான் அவளை வளர்த்தேன். டேய், ஊரு கண்ணு படுற மாதிரி தாலியும் கழுத்துமா என் வெள்ளத்தாய் இந்த ஊரை பூரா சுத்தி சுத்தி வரணும்டா.
நிமிந்து பாக்குற யோகிதை இருக்காயா அந்த மாட்டுக்கார பயலுக்கு? வெள்ளத்தாயிட்ட கையேந்தி கஞ்சி குடிக்கிற பையன் கை நீட்டி தாலி கட்டுதானே பாக்க.
என்ன முத்தமா, சொடல அவ கழுத்துல தாலியை கட்டுறத பார்க்காம நான் சாக மாட்டேன். இதை எதுக்கிறவன் யாரா இருந்தாலும் சரி, பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, பந்தல விட்டு வெளியே போக சொல்லு. இல்ல மரியாதை கட்டு போச்சு ஜாக்கிரதை.
ஐயோ அப்படி எல்லாம் சொல்லாதீங்க
என்னது மரியாதை கட்டி போடுமா?
போடா வெளியே.
லட்சுமி சுந்தரபாண்டி கூட்டிட்டு வா.
ஐயா ஐயா முக்கையா முக்கையா, நான் சொல்றதை
ஆத்தா போன சொன்னதுக்கு அப்புறம் நான் வெள்ளத்தாய காவு கொடுக்கறத நான் இனி பார்க்க தயாரா இல்ல.
அவன் கிடக்கிற ரோட்டுக்கார போட்டு. நீ வாடி உள்ள.
ஓடி நீ,
வாடி.
ஓடி ஓடி. மாப்பிள பாத்துருக்கார, மாட்டுக்கார பையல மாப்பிள. ஐயாவுக்கு தான் புத்தி இல்ல, உனக்கு பார்த்தா புத்தி இல்ல. எப்படியா போய் தொலைங்க போடி.
டேய் சுடலமுத்து, வெள்ளத்தாயை கட்டிக்கிறியா?
ஐயா வெளுத்தையா தான் ஒண்ணுமில்ல.
என்ன சுடலமுத்து, வெள்ளத்தாய்க்கு தாலி கட்டினா செத்துருவோம்னு பயந்துட்டியா?
ஐயா, இது இந்த வீட்டு உப்பு தின்னவர் உடம்பு, அப்படியே செத்து போனா பெரிய புண்ணியங்க ஐயா.
சாபாஷ், மீசை இல்லாட்டியும் இந்த ஊர்லயே நீ ஒருத்தன் தாண்டா ஆம்பளை. எனக்கு பெத்த மகனை விட வெள்ளத்தாய் கல்யாணம் தாண்டா முக்கியம். டேய், போய் நல்ல சட்டையா போட்டுக்கிட்டு வேட்டியை கட்டிட்டு வா.
அழாத வெள்ளத்தாயி, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான், அழாத.
வெள்ளத்தாய், ஏமா அழுதுகிட்டு இருக்க?
தாத்தா,
இப்ப என்ன ஆகி போச்சு?
தாத்தா, நீங்க செஞ்ச முடிவுக்கு இந்த கோட்டிக்காரி சிரிக்கு குறுக்க பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க யாரு சொன்னாலும் நான் கட்டிக்கிறேன் தாத்தா. எனக்கு தோசை இருக்குன்னு ஊருக்காரங்க மட்டும் பயப்படல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கட்டிக்கிறவன் நல்லா இருக்கணும் தாத்தா. நீங்க தப்பா நினைக்காதீங்க. பரிகாரம் எல்லாத்தையும் பண்ணிட்டு போறோம் வேணா.
எந்திரிமா, எந்திரி, கவலைப்படாதம்மா. நீ சொன்ன மாதிரி எல்லா பரிகாரத்தையும் செய்துறேன். ஐயரே, வெள்ளத்தாய்க்கு கட்டுற தாலி நிலைக்கணும். அவன் புருஷன் பூரண ஆயுசோட இருக்கணும். அதுக்கு என்னென்ன நிவர்த்தி பண்ணு சொல்லுங்க.
வெள்ளத்தாய்க்கு கட்டுற தாலி முத தாலியா இருந்தா தோஷம், ரெண்டாவது தாலியா இருந்தா மத்தியமம், மூணாவது தாலியா இருந்தா உத்தமம்.
அதுக்கு என்னென்ன நிவர்த்தி பண்ணு சொல்லுங்க.
தலவாழைக்கு தாலி கட்டி தோஷம் கழிப்பா.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவன சரதசதாம்.
குழந்தை பிள்ளைக்கு தாலி கட்டி தோஷம் கழிப்பா.
முத்தாத்தா, அந்த சின்ன பிள்ளை வசந்தியை தூக்கிட்டு வா.
மங்களம் பூர்ணோ பவதோ மன்யம் தேவாய தீமகி யஜஸ்வசுத்ரணாம் த்ரயோபதீவரோர்ஜிதா கன்யதானாயத்தனோபம் பவதி தத்புர்ணோபதத்ரயானஸ்திதா. மாங்கல்யசூத்திரரோபதஸ்யாய நமः. தாவிந்த தேவாய தீமகி விஸ்வாதாம் பிரணோபதத்ரோதயாத். ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவன சரதசதம். சர்வஸ்ரோபானாம் சுபாஜயாமி மங்களபுரோகிதாய நமः.
பிறகு வெள்ளத்தாய்க்கு தாலி கட்டினால் தோஷம் நிவர்த்தியாகி தாலி நிலைக்கும், தீர்க்காயுஷா இருப்பா.
தன்னோ தேவாய தீமகி இந்திராணாய இந்திரஸ்வத்யானாம் பவத பிரதூர்ணவதம் சரணி பிரதூர்ண பரிவர்ணம் தீருசாக்யதா மாங்கல்யப்ரணோபதம் தாரணேதி கர்ணோ பவ.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஓம் பிரதேவதா மாங்கல்யசூத்திரப்ரணோபதா. ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே தஞ்சீவன சரதசதம். மாங்கல்யதாரணோ சுபமஸ்து சுபந்தோ. ஓம் சதமானம் பவதி.